கார்த்திகேயாய வித்மஹே சக்திகஸ்தாய தீமஹி தன்ன ஸ்கந்த பிரச்சோதயாத். ஓம் சாம் சௌம் சரவணபவாய நமஹ. மெய்யடியார்களே வேண்டி இம்முறை Sivasri Anna இணையதளம் தன்னுடைய இணையதளம் மூலமாகவும் பல ஆலயங்களிலேயும் சரவணபவ என்ற நாமத்தை ஒரு கோடி முறை உச்சரிக்கின்றதாகிய நல்லருள் நிகழ்வு நடைபெற இருக்கின்றது. ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் அந்தந்த மூலமந்திரங்கள் நாமங்களை உச்சரிக்கின்ற பொழுது அதற்கான முழு பலன்களும் உலகத்துக்கு கிடைக்கின்றது. சிவபெருமானுக்கு எப்படி ஓம் நமசிவாயன்னு சொல்கின்றோமோ அதே போல முருகனுடைய ஆறெழுத்து மந்திரமாகிய ஓம் சரவணபவ என்ற அந்த மந்திரம் முருகனுடைய பெருமைகளையும் எங்களுக்கு தருகின்றது. அக்னி வடிவமாக தோன்றி இந்த நிலவுலகத்தை வந்து நீரினூடாக அவர் அந்த குழந்தையை பெற்றெடுத்து காற்றினூடாக இங்கே வருகின்ற அந்த பல செய்திகளை தருகின்றதான கந்தபுராணத்தோடு மிக தொடர்புடைய இந்த ஆறெழுத்து மந்திரமாகிய சரவண மந்திரம் என்ற அந்த உச்சரிப்பை பல இடங்களையும் ஒரு கோடி முறை உச்சரிப்பதற்காக தைப்பூசத்தை முன்னிட்டு அவருடைய முக்கியமான நாளாக விளங்கக்கூடிய தைப்பூசத்தை முன்னிட்டு ஒரு கோடி நாமங்கள் அந்த நிகழ்வை Sivasri Anna இணையதளம் நடத்தி கொண்டு வருகின்றது. அந்த இணையதளம் மூலமாகவும் உங்களுடைய இடங்களையும் நீங்கள் அந்த ஒரு கோடி மந்திரத்தை சொல்லக்கூடிய வகையிலே அனைவரும் இணைந்து அந்த ஓம் சரவணபவன் சொல்லுகின்ற பொழுது உலகத்தில் இருக்கக்கூடிய இயற்கை அனர்த்தங்கள் மற்றும் நல் எல்லோரான நல் வாழ்வும் கிடைக்க வேண்டும் என்று கற்பவதி கற்பவிநாயக ஆலய பெருமான் ஆலய சிவாச்சாரியர்கள் நிர்வாகத்தின் அடியார் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.